எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை இந்த வார ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவினில் நவம்பர் 24 துவங்கி நவம்பர் முடிய 30 வரை தமிழிலே திருக்கணிதத்தின் அடிப்படையில் கார்த்திகை 8 முதல் கார்த்திகை 14ஆம் நாள் வரை ராசி பலன்களை இந்த பதிவிலே பார்ப்போம். முதல் 8-9 நிமிடத்திற்குள் மகர ராசிக்கான ராசி பலன்களையும் அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளையும் பார்ப்போம். அன்பு நேயர்களே, மகர ராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. அன்பு மகர ராசி நேயர்களே, இந்த வாரம் இந்த நவம்பர் 2025 என்பது வாழ்க்கையில நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த வாரம் என்பது ஒரு வெளிச்ச நிலத்திற்கு ஒரு திறவுகோலாக, ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சிக்கான ஒரு பாதையாக மாற்றக்கூடிய ஒரு தருணத்தை தரக்கூடிய, பல தருணங்களை தரக்கூடிய வாரமாக இருக்கும். இதில் சில நிலைகளிலே எச்சரிக்கையாக இருந்து வெற்றிக்கான வழிகளை மட்டும் பின்பற்றி விட்டால் போதும், வெற்றி நிச்சயம். இதில் மாற்றம் என்பது இல்லை. மாற்றம் என்பது வெற்றி என்ற நிலைக்கு செல்லுமே தவிர அந்த உயர்வு வேண்டுமென்றால் உழைப்பு வேண்டும். இந்த வாரத்தில் புதன் பகவானுடைய நிலை, புதன் மற்றும் சுக்கிரன் இணைவு தரக்கூடிய நிலை, இவையெல்லாம் மாபெரும் அற்புதங்களை உங்களுக்கு நிகழ்த்தும். இந்த வாரத்தில் பல கிரக நிகழ்வுகள் இருக்கிறது, கிரக மாற்றங்கள் இருக்கிறது. இதற்கு இடையில மிக முக்கியம் என்ன, மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி சென்ற ஆண்டே முடிந்துவிட்டது என்று இருந்தாலும் கூட இந்த வக்ரம் பெறும் காலத்துல ராகுவோடு இணைந்த சனியாக இரண்டாம் இடத்துல இருந்து பல மகர ராசி அன்பர்களை சென்ற ஒரு 4-5 மாதம் ஆட்டி படைத்திருக்கும், சிலரை வாட்டி வதைத்திருக்கும். இனி அந்த சோர்வெல்லாம் இல்லை, இனி சுகம் காணக்கூடிய அமைப்பை மட்டுமே தரக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இந்த வார கடைசியிலே, வாரத்தினுடைய கடைசி அல்ல, மத்திய வாக்கிலேயே வக்ர நிவர்த்தி பெற்று விடுகிறார். ஆனால் இப்போதே சனி பகவான் நின்று பலன் தர துவங்கி இருக்கிறார். ஆகினால் நீங்கள் நின்று சாதிக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் மிக அற்புதமாக மகர ராசிக்கு ராசிநாதன் சனி பகவான் தருகிறான். சனி பகவானோடு இணைந்த ராகுவாக, அதாவது ஒரு சனி தொல்லையை மற்றவர்களால் தாங்க முடியாது, மகரம் தாங்கும். இப்போது இரு சனி பகவானுடைய தொல்லையை மற்றவர்கள் தாங்கக்கூடிய நிலை என்பது இருக்காது. அதாவது மற்றவர்களுக்கு நீங்கள் ஏதேனும் சோதனை தர வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் நிச்சயமாக அதை அவர்களால் தாங்க முடியாத அளவிற்கு எதிரிகளுக்கு, எதிர்நிலைகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை தரக்கூடிய அமைப்பு.
விழுந்து விட்டான் மீண்டு வருவானா என்று யோசித்தவர்களுக்கெல்லாம் பேரிடியாய் அமையக்கூடிய அற்புதம். எங்கிருந்து தான் இவனுக்கு பணம் வருகிறதோ இப்படி மாபெரும் தன சேர்க்கை வந்துவிட்டது, பொன் பொருள் சேர்கிறது என்ற அற்புதம். அதனால்தான் மாபெரும் லட்சுமி யோகம் என்று தந்திருக்கின்றேன். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் நிலையிலே சுக்கிரன், சுக்கிரனுடைய வீட்டிலே சுக்கிரன் அங்கு ஆட்சி பெற்றிருக்கும் போது புதனோடு வந்து புதனும் அங்கு வந்து இணைகிறார். இணையக்கூடிய புதன் வக்ரகதியில இருந்தாலும் கூட நிறைந்த புதன் என்பவர் நிறைந்த வளர்ச்சியை தருவார். மறைந்த புதனோ வக்ர புதனோ மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் நிச்சயம் செய்வதற்கான வாய்ப்பு, தொழில் அல்லது உங்களுக்கு பணம் தரக்கூடிய விஷயங்களிலே மிகப்பெரிய வெற்றியை தருவார். அது மட்டுமல்ல, குரு பகவான் வக்கரம் பெற்றிருந்தாலும் கூட 7ஆம் இடத்திலே 12ஆம் இடத்து அதிபதி வக்கரம் பெற்று 6ஆம் இடத்திற்கான பலன் போன்று தரக்கூடிய, அது மட்டுமல்லாமல் 6ஆம் இடத்துக்கு செல்லக்கூடிய நிலையில குரு பகவானுடைய பார்வை பலம் தெய்வ அருளை உங்களுடைய ராசியின் மீது கட்டவிழ்த்து விடுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். அற்புதங்கள் ஓர் ஆயிரம் சொல்ல முடியாது. ஆனாலும் ஏழரை சனியினுடைய அந்த தாக்கத்திலிருந்து, ஏழரை சனியை விட உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய, அதாவது ஒரு கணக்கில் பார்க்கும்போது உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய யம கிரகம் பிளானட் புளூட்டோ, அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த உங்களை பல நிலைகளிலே அழுத்தியது, கிழித்தது, இழுத்தது என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் இப்போது மாற்றத்திற்கான ஒரு விஷயத்தை, அந்த விடிவெள்ளி என்று சொல்வார்கள் சுக்கிரனை, அந்த சுக்கிரன் சூப்பரான இடத்துல இருக்கும்போது இப்போது உங்களுக்கு சிறப்பு பலன்களை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே கிரகங்கள் ஹம்ச யோகத்திலே வாரம் முழுக்க குரு பகவான் ராசியை பார்ப்பதும், 2ஆம் இடத்தில் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அற்புதங்கள், 10 11ஆம் இடத்திலே நிகழக்கூடிய சிறப்பு, குரு பார்வை 11ஆம் இடத்துல அங்கு செவ்வாய் சூரியன் இணைவு என்று நிலமாலக்கூடிய நில யோகம், லட்சுமி கடாட்சம், பொன்பொருள் சேர்க்கைக்கான முயற்சி என்றால் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பை தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் மாளவிய யோகம், வசி யோகம், கஜகேசரி யோகம், மாலா யோகம் என்று யோகங்களிலே சிறப்பான யோகங்களில் நபாஸ் யோகங்கள் எல்லாம் சிறப்பாக அமைந்து தருகிறது. ஒன்றில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். வாரத்தினுடைய அந்த 27, 28, 29 ஆகிய நாட்களில் ராகு சந்திரன் சேர்க்கை என்பது இருக்கும்போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். பேச்சிலே கவனம், குடும்பத்திலே கவனம். அதே போல் தேவையில்லாத பொருளை வாங்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களில மனதையோ நட்போ உறவோ அவற்றை தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது மிகப்பெரிய சிறப்பை தரும். புதன் வக்ர நிலையிலே சுக்கிரனுடன் யோகம் மிகப்பெரிய ராஜயோகம். உழைப்பு என்றால் மிகப்பெரிய சாதனைகளை படைப்பீர். மாரகன் சந்திரன் 12 வார துவக்கத்திலே திங்கட்கிழமையில இருந்தாலும் கூட அங்கு உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காமல் உழைப்பிற்கு இடம் கொடுக்கும் போது உன்னத நிலையை தந்து விடுவார். திடீர் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. செலவுகள் வரும், தேவையா என்று பார்த்து தேவையில்லாத செலவிலிருந்து வெளிவருவது நல்லது. நவம்பர் 25, 26, 27 மனதில் உள்ளதை மகிழ்வாய் எடுத்துரைத்து நல் வாய்ப்புகளை பெற்று இலக்குகளை அடையக்கூடிய அற்புதம். சனி பகவான் 3இல் வக்ர நிவர்த்தி. இது மாபெரும் விடியல், சாதாரண விஷயம் அல்ல. இதுவரை பட்ட கஷ்டம் துன்பம் எல்லாம் இனி ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு சனி இந்த இடத்திற்கு வரப்போவதில்லை. ஆகையினால் கிட்டத்தட்ட சொல்ல வேண்டும் என்றால் ஒரு 25 ஆண்டு காலம் நீங்கள் வெற்றியை நோக்கி பயணம். இதிலே தவறேதும் செய்யக்கூடாது. அதாவது பிற்காலத்திலே எது சிக்கலை தரும் என்ற யோசனை உங்களுக்கு வருகிறதோ அந்த யோசனை சரியானதாக இருக்கும். அந்த சிக்கல் தரும் என்று உங்கள் யோசனையில் இருந்தால் அதை தவிர்த்து விட வேண்டிய வாரம். சனி பகவான் ராசியை பொறுத்தவரை இந்த மூன்றாம் வீட்டில இருப்பது பணம் சார்ந்த விஷயங்களில, நிதி திட்டங்களில மிகப்பெரிய வெற்றியை தரும். நினைத்த பொருளுதவி கிடைக்கும். மகர ராசி பெண்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். 10இல் லட்சுமி கடாட்சம் தாண்டவமாடுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். திருமண யோகம், குரு பார்வை ராசிக்கு இருக்கிறது 11ஆம் இடத்தில், 2ஆம் இடத்தில் என்று. ஆகையினாலே எந்த ஒரு செலவு என்றாலும் சுப செலவாக மாற்றிக்கொள்வதற்கு, எந்த ஒரு வரவென்றாலும் சுபமாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதம், அருமையான தெய்வ பலம், இறை அருள் நிறைந்திருக்கக்கூடிய வாரமாக இது அமைந்திருக்கிறது. ஹம்ச குருவினுடைய பார்வையில ராசியில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் சந்திரனுடைய பார்வை குருவின் மீதும், குருவினுடைய பார்வை சந்திரன் மீதும் பரஸ்பரம் வக்ர குருவாக இருந்தாலும் கூட ஹம்ச குருவினுடைய இந்த கஜகேசரி யோகம் மிகப்பெரிய ஒரு பலத்தை தரும். அதாவது சாதாரணமாக ஒரு இலக்கை நிர்ணயித்து தூக்கி இருந்தால் அந்த இலக்கு துல்லியமாக உங்களுக்கு அந்த இலக்கை அடையக்கூடிய அமைப்பு, நீங்கள் எரியக்கூடிய பொருள் இலக்கை துல்லியமாக அடையக்கூடிய அமைப்பு, நினைக்கக்கூடிய உயரத்தை தொடக்கூடிய அமைப்பு. குரு பொறுத்தவரை ஏழாவது வீட்டில் இருப்பதால் மிக அற்புதம். நேர்மறையான விஷயங்களை தவிர எதிர்மறையான விஷயங்கள், தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத ஆண் பெண் உறவுகளிலே நேரத்தை இந்த வாரம் செலவிடாதீர்கள். இளைய மற்றும் பெரிய, அதாவது அண்ணன் தம்பி உறவுகளுக்குள் எந்த விதமான சிக்கல் இல்லாமல் பேச்சிலே கவனமாக இருங்கள். பேச்சில் கவனம், ஆண் பெண் உறவிலே கவனம். பரிகாரம் செய்தால் பலிக்கும் வாரம். சூரிய தோஷத்திற்கான பரிகாரம் சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுவது, அர்க்கியம் செய்வது. அது மட்டுமல்லாமல் சொல்லக்கூடிய ஆன்மீக வழியிலே சொல்லக்கூடிய பரிகாரங்கள், சரியான வழியிலே பரிகாரங்கள், இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று அங்கு தரிசனம் கண்டு வருவது, இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று வருவது சிறப்பை ஏற்படுத்தும். புறம் பேசுவது அல்லது இஷ்டத்திற்கு ஏதோ ஒன்றை பேசுவது, கவனக்குறைவாக இருப்பது, ஏனென்றால் கவனக்குறைவு விபத்துகளை ஏற்படுத்திவிடக்கூடிய அமைப்பை தரும்.
உயரங்கள் அடையலாம், ஆனால் கவனக்குறைவு இருக்கக்கூடாது, அலட்சியம் இருக்கக்கூடாது, புறம் பேசுவது, குடும்பத்தில் பேச்சில் கவனம், உடல்நலம், உணவு கட்டுப்பாடு வெற்றியை தரும். பயணங்களின் போது 8இல் கேது ஆகினால் சற்று கூடுதல் கவனம் என்பது தேவை. கேலி கிண்டலை தவிர்த்து வாழ்க்கையிலே கடமைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்பட்டீர்கள் என்றால் வெற்றி நிச்சயம். சனி பகவானை போலவே இருக்கக்கூடிய ராகு, உங்களுடைய ராகு அங்கு இருக்கக்கூடிய இரண்டாம் நிலையில சதய ராகுவாக மாறுகிறார். மிகப்பெரிய வீச்சு, வெற்றிக்கு எந்த உயரம் வேண்டுமோ அந்த உயரம் அடையலாம். ஆனால் தவறு செய்தால் சிக்கல் வரக்கூடிய அமைப்பு. அரசு விஷயங்களிலே அனுகூலம் இருக்கும். மகர ராசியில மாணவர்களுக்கு ஏற்றம் என்பது இருக்கும். குருவை பொறுத்தவரை மிக சிறப்பான ஆரோக்கியத்தை தருவார். உங்கள் நண்பர்கள் வழியிலே பண உதவி, நட்பு வழியிலே பண உதவி எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஆனால் நீங்கள் யாருக்கும் பண உதவி செய்து சிக்கிக் கொள்ளாதீர்கள். அன்பு நேயர்களே, அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. தொடர்ந்து உழைப்பு என்று இருங்கள். இந்த நேரத்தை எப்படி இனிய நேரமாக செலவிடலாம் என்று பார்த்து பலன் தரக்கூடியதாக, பணம் தரக்கூடியதாக மாற்றுங்கள். வெற்றி நிச்சயம். அன்பு நேயர்களே, இந்த வாரம் கலியுகம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 திங்கட்கிழமை நவம்பர் 24 2025 துவங்கி விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 14 ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் 30 2025 முடிவடைகிறது. சந்திரன் நவம்பர் 24 திங்கட்கிழமையில தனுசு ராசியில இருப்பார். சனி பகவானுடைய பார்வை பிடியில் இருப்பார். சந்திரன் நவம்பர் 25, 26, 27 மகர ராசியில குரு பார்வை பெற்று ஹம்ச குருவினோடு கஜகேசரியில அற்புதங்களை தரக்கூடிய சந்திரனாக இருப்பார். சந்திரன் நவம்பர் 28, 29 கும்ப ராசியில ராகுவோடு இருப்பார். இது ஒரு கிரக நிலை போன்றது, சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ராசியாக இருந்தாலும் பேச்சில ஆண் பெண் உறவில பேச்சு, புறம் பேசுவது, கேலி நக்கல் செய்வது இவற்றை தவிர்ப்பது நல்லது. சந்திரன் நவம்பர் 30, அதாவது டிசம்பர் மாதம் 2 வரை கூட சொல்லலாம், மீன ராசியில சனி பகவானோடு இணைந்து புனர்ப்பு யோகத்தில இருப்பார். இதுவும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை 8 திங்கட்கிழமை நவம்பர் 24 2025 திதி 9:22 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி. பூராடம் நட்சத்திரம் 9:53 வரை, அதன் பிறகு உத்திராடம். திங்கட்கிழமை அன்று வாஸ்து நாள் கிடையாது. வாஸ்து செய்தால் நன்மைகளும் தராது. இறை காரியங்களிலே உங்களை ஆட்படுத்திக் கொள்வது சிறப்பு. குறிப்பாக அம்மனுக்கான பூஜை செய்வது, கௌரி விரதம், குறிப்பாக இலந்தை பழத்தை வைத்து விரதம் இருப்பது வெற்றி. ஏனென்றால் இந்த நாளுக்கே பத்ரி கௌரி விரதம் என்று பெயர். அம்பாளுக்கு நிவேதனம் செய்வது, இலந்தை பழத்தை நிவேதனம் செய்வது சிறப்பு. அது மட்டுமல்லாமல் இது சதுர்த்தி என்ற காரணத்தினால் விநாயகர் வழிபாடு வேற்றத்தை தரும். இறை வழிபாடு உங்களுக்கு சிறப்புகளை ஏற்படுத்தும். அடுத்தது கார்த்திகை 9 செவ்வாய்க்கிழமை நவம்பர் 25 2025 10:57 PM வரை பஞ்சமி.
அதன் பின்னர் சஷ்டி. உத்திராட நட்சத்திரம் 11:57 PM வரை இரவு வரை இருக்கிறது. பிறகு திருவோணம் நட்சத்திரம். இந்த நாள் முழுவதும் பிரபல அரிஷ்ட யோகம். நாக பஞ்சமியாக நாகதோஷம், ராகு கேது தோஷங்கள் இருக்கிறது என்றால் அதற்கான பூஜை வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்து புதன்கிழமை கார்த்திகை 10 நவம்பர் 26 2025 12:02 AM வரை சஷ்டி. அதன் பின்னர் சப்தமி. திருவோணம் நட்சத்திரம் 1:32 AM வரை, அதன் பிறகு அவிட்டம். ஆகையினால் இரவு 1:33 வரை சித்தயோகம். கரிநாள் என்றாலும் நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். ஆகையினால் இந்த புதன்கிழமையிலும் நல்ல காரியங்கள் செய்யலாம். இந்த சஷ்டி சம்பக சஷ்டி என்று சொல்லப்படும் முருகன் வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். ஸ்ரவண விரதம், ஏனென்றால் ஸ்ரவணம் திருவோண நட்சத்திரம் அன்று பெருமாளை வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஏற்றம், தனலாபம், பொன்பொருள் வீட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பை இவையெல்லாம் தரும். கல்வி நலன் பெற மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், இல்லத்திலே படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த நாளன்று லக்ஷ்மி ஹயகிரிவருக்கான பூஜை செய்வது கல்வி நலன் ஏற்படுத்தும். இந்த நாள் ருது சாந்தி செய்ய, திருமணம் நிச்சயம் செய்ய, விஷ்ணு பலி, பெயர் வைக்க, சோறூட்ட, வீடு கட்ட, பயிர் தொழில் செய்ய, புதிய வாகனங்களை வாங்குவதற்காக சென்று பார்க்க, இவற்றிற்கெல்லாம் ஏற்ற நாளாக இருக்கிறது. அடுத்தது வியாழக்கிழமை கார்த்திகை 11 நவம்பர் 27 2025 12:30 AM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அவிட்டம் நட்சத்திரம் 2:32 AM வரை, அதன் பிறகு சதய நட்சத்திரம். இரவு 2:32 வரை சித்தயோகம். முழு சுப முகூர்த்த நாள். சூரிய விரதம், சூரிய வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். சூரிய தோஷ நிவர்த்திக்கான பூஜைகள், சூரியனுக்காக பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, சிவப்பு மலர், சிவப்பு வஸ்திரங்களை எல்லாம் சூரியனுக்கு வைத்து வழிபாடு செய்வது வெற்றியை தரும். சப்தமி மிக பெரும் அற்புதங்களை தரும். பல சப்தமி, அதாவது பல நன்மைகளை தரக்கூடிய சப்தமியாக இந்த சப்தமி நாள் என்று வியாழக்கிழமை என்று சூரியன் வழிபாடு ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த நாளில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கிறது, வம்பு வழக்கு இருக்கிறது என்றால் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வதற்கு, அது குடும்பத்திற்குள்ளோ குடும்பத்திற்கு வெளியிலோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசி தீர்த்து கொள்ள ஏற்ற நாளாக இருக்கிறது. திருமணத்திற்கான விஷயங்களுக்கு ஏதேனும் செய்வதற்கு, மாங்கல்யம் செய்ய, இல்லை என்றால் திருமணத்திற்காக மண்டபம் பார்த்து அட்வான்ஸ் தருவதற்கு கூட இது ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை கார்த்திகை 12 நவம்பர் 28 12:15 AM வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. சதயம் நட்சத்திரம் 2:49 AM வரை, பிறகு பூரட்டாதி. நாள் முழுவதும் சித்தயோகம். ஆனால் கரணம் திதி இந்த இவையெல்லாம் சரியில்லை. ஆகையினாலே சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. துர்க்கையம்மனுக்கான வழிபாடு துர்காஷ்டமி. அனைத்து தெய்வ காரியங்களும் செய்யலாம். அடுத்தது சனிக்கிழமை கார்த்திகை 13 நவம்பர் 29 11:15 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. பூரட்டாதி நட்சத்திரம் 2:22 AM வரை, அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம்.
மரண யோகம் இரவு 2:22 வரை, அதன் பின் சித்த யோகம். பிரளய கல்பாதி இன்று முதல் 3 நாட்கள், அதாவது இன்று துவங்கி 3 நாட்கள், இன்று துவங்கி என்றால் சனிக்கிழமை நவம்பர் 29 துவங்கி 3 நாட்கள் மழை, நன்றாக மழை பொழியும் என்று எதிர்பார்க்கலாம். லக்ஷ்மி அயக்ரீவர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது இந்த நாளுக்கான ஏற்றதாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை 14 நவம்பர் 30 9:29 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் 1:10 AM வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். இறைவனுக்கான வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. பொதுவில் தசமி நன்மைகளை தரும். வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில பல பஞ்சாங்கங்களை பார்க்கும்போது சுப முகூர்த்தமாக தரப்பட்டிருக்கும். ஆகையினால் தவிர்க்க முடியாத நல்ல காரியங்களை செய்யலாம், மற்றவற்றை தவிர்ப்பது, தவிர்க்க முடிந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.